கிராம சேவை மட்டத்தில் இளைஞர் கழகங்களை நிறுவும் திட்டத்தின் கீழ் சீதாவாக்கி இளைஞர் கழக அங்குரார்ப்பண நிகழ்வு இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகரவின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
තරුණ සේවා සභාවත්
இளைஞர் சபைகள் மன்றம் இளைஞர் கழகங்களை வழிநடத்துகின்ற கலாசாரத்தை முன்னெடுப்பதற்கான தேவை அவர்களின் அரசியலில் இருக்கவில்லை. ஏன் உங்களை தலைவர்களாக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்களுக்கு தங்களின் அரசியல் திட்டங்களை செயற்படுத்துவதற்கு உங்களை பயன்படுத்துவதற்கு உங்களை பயன்படுத்தினார்கள். அதற்காக மாத்திரமே இளைஞர் கழகங்களை பயன்படுத்தினார்கள். அமைச்சர் அல்லது ஜனாதிபதிகளின் மகள் அல்லது மகன் தத்தமது நிகழ்ச்சி நிரலுக்காக இளைஞர் சபைகள் மன்றத்தை பயன்படுத்தினர். இப்போது என்ன நடந்துள்ளது? மாறியுள்ளோம். பல வருடங்களுக்கு பின்னர் இளைஞர் சபை மன்றங்கள் உங்கள் கைகளுக்கு கிடைத்துள்ளது. தம்பி தங்கையர்களை நினைவில் வைத்திருங்கள். இது உங்களின் காலம். உங்கள் தாய் தந்தையருக்கு இவ்வாறான காலம் வரவில்லை. உங்கள் பெற்றோர் துன்பத்தினை அனுபவித்த சமூகத்தில் இருந்தார்கள். ஆனால் துன்பப்படுகின்ற சமூகத்தினை தூக்கி எடுப்பதற்காகவே உங்கள் கைகளுக்கு இந்த மன்றம் கிடைத்துள்ளது.
ඒක නිසා මේක බය නැතුවත්.